கோவை அருகே பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்த மூதாட்டியை வடமாநில இளைஞர்கள் மூணு பேர் சேர்ந்து பாலியல் கூட்டு வன்கொடுமையை செஞ்சிருக்காங்க. அந்த மூதாட்டியின் வீட்டில் அருகில் பார்த்தீங்கன்னா, கட்டுமான பணி நடந்து வந்துட்டு இருக்குது. வீட்டில் மூதாட்டி தனியாக இருந்ததை கவனித்து இந்த கொடூர செயலில் ஈடுபட்டுள்ளனர். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்த நிலையில் மூணு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. கோவை அருகே உள்ள கிராமத்தில் வசித்து வருபவர் அறுபத்தி ஐந்து வயதாகும் மூதாட்டி. இவர் தனியாக வசித்து வருகிறார். கூலி வேலைக்கு சென்று அன்றாடம் வீட்டில் சமைத்து சாப்பிட்டு வருகிறார். இவரது வீடு அருகே வீடு கட்டுமானம் பணி நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா, இந்த பணிகளில் வடமாநில இளைஞர்கள் சிலர் தங்கியும் பணிபுரிந்து வந்துட்டு இருக்காங்க. சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்த மூதாட்டி சமையல் செஞ்சு கொண்டிருந்திருக்காங்க. அப்போது பக்கத்தில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு வந்த வடமாநில தொழிலாளர்கள் மூணு பேர் நைஸாக மூதாட்டியின் வீட்டுக்குள்ளாரையும் போயிருக்காங்க. திடீரென மூதாட்டியை கட்டிப்பிடிச்சு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. மூதாட்டியினும் பார்க்காம மாறி மாறி மூன்று இளைஞர்களும் அந்த மூதாட்டியை தவறா பயன்படுத்தியிருக்காங்க. இதில் அதிர்ச்சி அடைந்து வலி தாங்க முடியாமல் மூதாட்டி கதறி அழுதுருக்காங்க. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்திருக்காங்க. இதையடுத்து வடமாநில தொழிலாளர்கள் மூணு பேரும் அங்கிருந்து தப்பி ஓட முயன்றிருக்காங்க. நாலாபுறமும் சூழ்ந்த பொதுமக்கள் அவர்களை விரட்டி பிடிச்சு இதில் ஒருவர் தப்பியும் ஓடியிருக்காரு. இதையடுத்து அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு அதன் பேரில் அங்கு வந்த போலீசார் பார்த்தீங்கன்னா பிடிபட்ட இரண்டு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. தப்பி ஓடிய மேலும் ஒருவரையும் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செஞ்ச போலீசார் விசாரிச்சு வருகிறாங்க. வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி வடமாநில தொழிலாளர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. சென்னை, கோவை, மதுரை, நெல்லை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வடமாநில தொழிலாளர்கள் இங்கு தங்கி பணிபுரிந்து வருகிறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இங்க தங்கி வேலை செஞ்சு வரும் தொழிலாளர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம்னு நம்ம சொல்லலாம். இடங்களில தமிழனுக்கு வேலை இல்லைன்ற காரணமே ஹிந்திக்காரங்களால தான். இது உங்களில் சில பேர்ல எல்லாருக்குமே தெரியும். இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவது தமிழர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்துல கூட சென்னையில எட்டு இடங்கள்ல ஒரே நேரத்துல செயின் பறிப்பு சம்பவத்துல ஈடுபட்ட உத்தரப்பிரதேச கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். இதுல போலீசார் பிடியிலிருந்து தப்ப முயன்ற ஒருவரையும் சுட்டு கொன்றதும் நினைவுக்கு வந்திருக்கும். ஸோ வடமாநில தொழிலாளர்கள் நீங்க யாராவது வேலைக்கு வச்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.